أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن ربك واسع المغفرة. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இறை வேதம் இறங்கிய புனிதமான Ramalanுடைய மாதத்தில் நோன்பாளிகளாக இறைவனுக்கு பிடித்தமான இறை இல்லத்தில் இறைவனை தொழுது நன்மைகள் பெற்றிட நாம் இங்கே ஒன்று கூடி இருக்கிறோம். நம்மை எல்லாம் ஒன்று கூட்டிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் அல்ல அல்லாஹ் நம் மீது பேரருள் புரிந்திருக்கிறான். அந்த பேரருளை நம்மால் நிச்சயமாக எண்ணி முடித்திட முடியாது. அவ்வளவு அருட்கொடைகளை நம் மீது பொழிந்து கொண்டிருக்கிறான். அதில் ஒன்று அல்லாஹ்வினுடைய கருணை. அடியான் பாவம் செய்யக்கூடியவன் அவன் தன்னிடத்தில் மன்னிப்பு கேட்டால் அவனை மன்னித்து விடக்கூடிய உயர்ந்த பண்புக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். மனிதன் என்ன செய்கிறான்? அல்லாவிற்கும் அல்லாஹ் அனுப்பிய தூதருக்கும் தூதருடைய சொல்லுக்கும் செயலுக்கும் மாறு செய்கிறான். சிலதை பகிரங்கமாக, சிலவற்றை ரகசியமாக செய்து முடிக்கிறான். அன்பானவர்களே, இப்படி அடியான் செய்யக்கூடிய இந்த குற்றத்திற்கு, பாவத்திற்கு அல்லாஹு தாலா உடனுக்குடன் தண்டனை அளிப்பதற்கு முடிவு செய்துவிட்டால் உடனுக்கு உடன் தண்டனை கொடுக்க அல்லாஹ் முடிவு செய்துவிட்டால் அதை தடுக்கும் ஆற்றல் யாருக்கும் இல்லை. ஆனால் அல்லாஹுவால் அது முடியும், அல்லாஹுவால் முடியும். ஆனால் அல்லாஹு தாலா அருள் புரியக்கூடியவன். அவன் என்ன செய்கிறான்? அடியானை உடனுக்கு உடன் தண்டிக்காமல் அவனுக்கும் வாழ்நாளை அல்லாஹு தாலா நீடித்து கொடுக்கிறான். வாழ்நாளை கொடுக்கிறான். இந்த உலகத்தில் வாழுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். அவன் திருந்துகிறானா? தான் செய்த தவறை, பிழையை, பாவத்தை நினைத்து வருந்துகிறானா? தன்னை படைத்து ஆளும் ரப்பினிடத்தில் பாவமன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தன்னிடத்தில் கரம் ஏந்துகிறானா என்பதையெல்லாம் அல்லாஹு தாலா பார்க்கிறான். அந்த அடியான் மட்டும் தன்னை தெரித்து கொண்டு படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடத்தில் இரு கரம் ஏந்தி பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் அவனுடைய தயால குணம் கொண்டு அவனையும் மன்னித்து அவன் மீதும் அருள் புரிகிறான். இன்னும் சொல்ல போனால் அவன் எந்த குற்றத்தை பாவத்தை நினைத்து தன்னிடத்தில் மன்னிப்பு கேட்டானோ அதனை மன்னிப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி அதை வெளிப்படுத்தாமல் அல்லாஹு தாலா மறைத்து விடுகிறான். எவ்வளவு பெரிய உபகாரி ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். அவனுடைய கருணை இருக்கிறதே அது மிக பெரிது. வெறுமனே நம்மை படைத்தவன் என்று ஒற்றை வார்த்தையில் அவனுடைய மகத்துவத்தை நாம் சொல்லி முடித்திட முடியாது. சையதுனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்வதாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துமார்களுக்கு சொல்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், ஆதமுடைய மக்களே, என்னிடத்தில் மன்னிப்பை ஆதரவு வைத்து நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுகிறீர்கள். நீங்கள் என் மீது ஆதரவு வைத்து பாவ மன்னிப்பு தேடுகிறீர்களே, உங்களுடைய ஆதரவை நான் ஏற்று உங்களை நான் மன்னித்து விடுகிறேன். ஆதமுடைய மக்களே, வானத்தின் முகட்டை தொட்டுவிடும் அளவிற்கு பாவங்கள் செய்துவிட்டு என்னிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடினாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் உங்களை மன்னித்து விடுகிறேன். ஆதமுடைய மக்களே, எனக்கு இணை ஏதும் கற்பிக்காத நிலையில் இந்த பூமி முழுவதும் பாவம் செய்திட்ட மனிதனாக நீ இருந்தாலும் என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டால் நான் உன்னிடத்தில் கருணையோடு நான் நெருங்கி வருவேன் என்பதாக அல்லாஹ் சொல்வதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. எவ்வளவு பெரிய இரக்கமுடையவன் ரப்புல் ஆலமீன். பாவ மன்னிப்பு கேட்கும் விஷயத்தில் நாம் அலட்சியமாக இருக்கிறோம். கடைசி நேரத்தில், கடைசி காலத்தில் நாம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கலாம். அல்லது கடைசியாக நாம் ஹஜ்ஜிக்கு போவோமே, அங்கே போய் நாம் பாவ மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்னு சொல்லி மனிதன் என்ன செய்கிறான்? அலட்சியமாக இருக்கிறான். நம்மை போன்று அலட்சியமாக இருந்த எத்தனையோ மனிதர்கள் திடீரென ஏற்பட்ட மரணத்தின் காரணமாக நம்மை விட்டும் பிரிந்து இருக்கிறார்கள் என்பதை நாம் கண்ணால பார்க்கிறோம். அன்பானவர்களே, பாவ மன்னிப்பு தேடும் விஷயத்தில் அலட்சியம் இருக்கவே கூடாது. அதே நேரத்தில் நாம் இவ்வளவு அதிகமாக பாவம் செஞ்சிருக்கோமே, அல்லாஹ் நம்மளை மன்னிப்பானா? அல்லாஹ்விடத்தில் நாம் எப்படி மன்னிப்பு கேட்பது? அல்லாஹ் மன்னிக்க மாட்டானே என்று அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நிராசை அடையவும் வேண்டாம். அல்லாஹ் மன்னிப்பான். நம்முடைய உள்ளம் என்ன சொல்ல வேண்டும்? அல்லாஹ் மன்னிக்காமல் வேறு யார் நம்மை மன்னிப்பார்? அல்லாஹ் தானே மன்னிக்கணும், அவன் நிச்சயம் மன்னிப்பான் என்கிற நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் நிறைத்து இருக்கின்ற நிலையில் அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன செய்யணும்? பாவ மன்னிப்பு தேடணும். ஹபீப் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகிறார்கள். யா ரசூலுல்லாஹ், நான் பாவத்தால் சூழப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி சொல்றாங்க. பாவத்தால் சூழப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னா ஒரு மனுஷன் சொல்றான், தண்ணீரால் சூழப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்படின்னா என்ன அர்த்தம்? தண்ணீர் என்னை சுற்றி இருக்கிறது, தண்ணீருக்கு நடுவில் நான் இருக்கிறேன். அந்த சஹாபி சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், பாவத்தால் நான் சூழப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடு. அந்த சஹாபி சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், ஆனால் மீண்டும் பாவம் செய்து விடுகிறேன், மீண்டும் பாவம் செய்து விடுகிறேன் அப்படின்னு தன்னுடைய நிலையை சொன்ன போதும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீ எப்பொழுதெல்லாம் பாவம் செய்து விடுகிறாயோ அப்பொழுதெல்லாம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடிக்கொள்.
அந்த சஹாபியினுடைய மனம் நிம்மதி அடையலை. மீண்டும் நபியிடத்திலே கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் மீண்டும் பாவம் செய்து விடுகிறேனே. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார்கள். அன்பானவர்களே, அந்த வார்த்தை அந்த சஹாபிக்கு மட்டுமல்ல, நமக்கும் சொந்தம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹபீபே, அஃபுல்லாஹி அக்பர் மின் துனூபிக யா ஹபீப், நீ செய்கின்ற பாவத்தை விட அல்லாஹ்வினுடைய மன்னிப்பு மிக பெரிது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, ரமலான் இரண்டாவது 10 நாட்கள் இருக்கிறது. இது மகஃபிரத்துடைய 10 நாட்கள். அல்லாஹ் தஆலா அடியானுடைய பாவத்தை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். எந்த அடியான் தன்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பான், அவனை நாம் மன்னித்து விடுவோம் என்று அல்லாஹு தஆலா பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் நாம பாவ மன்னிப்பு தேடாமல் இருந்துவிட்டால் நம்மை விட நஷ்டவாளி யார் இருக்க முடியும்? அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மீது நம்பிக்கையோடு நாம பாவ மன்னிப்பு கேட்கணும். நம்முடைய தாய் நாம் செய்திட்ட சேட்டைகளை மன்னித்து விடுகிறாள். ஏதாவது மனசு சங்கடப்படுத்திவிட்டு மீண்டும் அவளிடத்தில் நாம் மன்னிப்பு கேட்டால் அவள் மன்னித்து விடுகிறாள். அது தாய் அன்பு. தாயை விட உயர்வான அன்பு கொண்டவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். அந்த எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் வரணும். சஹாபாக்களுடைய உள்ளத்தில் அந்த எண்ணம் நிரம்ப இருந்தது. நபியோடு சுற்றி வருகின்ற சஹாபாக்கள் மட்டுமல்ல, ஏதோ ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய சஹாபியாக இருந்தாலும் அந்த எண்ணம் அந்த சஹாபியினுடைய உள்ளத்தில் நிரம்பி இருந்துச்சு. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற ஒரு சபைக்கு ஒரு கிராமத்தை சார்ந்த ஒரு சஹாபி வர்றாங்க. வந்த சஹாபி நபியிடத்தில் கேட்குறாங்க, யார சொல்லலாம், நாளை மறுமை நாளில் படைப்புகளிடத்தில் கேள்வி கணக்கு யார் கேட்பா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க. ஏன்னா கோடான கோடி படைப்புகள் இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில விஷயங்களுக்கு வானவர்களை கூட நியமிக்கலாம். அப்ப அந்த சஹாபி கேட்குறாங்க, யார சொல்லலாம், படைப்புகளுக்கு கேள்வி கணக்கு யார் கேட்பா? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் கேட்பான் என்று சொன்னார்கள். அந்த சஹாபி மீண்டும் கேட்பாங்க, அல்லாஹ் தானே கேள்வி கணக்கு கேட்பான், அல்லாஹ் மட்டும்தானே கேட்பான் அப்படின்னு அந்த சஹாபி கேட்ட உடனே நபிகளார் சொன்னார்கள், ஆம், அல்லாஹ் தான் கேட்பான், அல்லாஹ் மட்டும்தான் கேட்பான்.
நாலு பேருக்கு மத்தியில் ஒன்று அல்லாஹு தாலா அவமானப்படுத்த மாட்டான். அல்லாஹ் தான் கேள்வி கணக்கு கேட்பான், அல்லாஹ் மட்டும்தான் கேட்பான் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உடனே அந்த சஹாபி சிரித்தார்கள், புன்முறுவல் பூத்தார்கள். அந்த சஹாபியினுடைய சிரிப்பை பார்த்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அந்த சஹாபி சொன்னாங்க, யார சொல்லலாம், கண்ணியமானவன் யார் தெரியுமா? அனைத்திற்கும் சக்தி இருந்தும் மன்னிப்பவன் கண்ணியவான். விசாரணை மேற்கொண்டால் அவன் கண்டும் காணாமல் விட்டு விடுவான், அப்படிப்பட்டவன் கண்ணியவான் அப்படின்னு சொன்ன உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த சஹாபி உண்மையை சொன்னார். இந்த சஹாபி உண்மையை சொன்னார். அல்லாஹுவை விட கண்ணியமானவன் யார் இருக்கிறார்? எல்லோரையும் விட அதிக கண்ணியமானவன் அல்லாஹ். அந்த கண்ணியவான் என்ன செய்வான்? அனைத்திற்கும் சக்தி இருக்கிறது, ஆனால் அல்லாஹ் என்ன செய்வான்? மன்னிப்பான். அவன்தான் விசாரணை செய்கிறான். அவன் அருளாளன், அவன் அன்பாளன், கண்டும் காணாமல் விட்டு விடுவான் என்கிற செய்தியை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அந்த ரப்பிடத்தில் நாம என்ன செய்யணும்? அதிகமாக பாவ மன்னிப்பு தேட வேண்டும். பிற மக்களை மன்னிக்கும் விஷயத்திலும் நாம் ஈகையோடும் இரக்கத்தோடும் நடந்து கொள்ளணும். நாம பிறரை மன்னிக்கின்ற போது அல்லாஹ் என்ன செய்வான்? இந்த அடியான் இரக்கமுடையவனாக இருக்கிறான் என்பதற்காக வேண்டியே அல்லாஹ் தஆலா நம் மீது இரக்கம் கொள்ள போதுமானவனாக இருக்கிறான். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் இறை தூதர்களுக்கும் இரக்க குணத்தை அல்லாஹ் கற்றுக் கொடுத்தார். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் பனி இஸ்ரவேலர்களில் ஒரு மனிதர் எப்பொழுது பார்த்தாலும் மூசா நபியை ஏதாவது ஒரு வார்த்தை பேசிக்கொண்டும் ஒரு செயலை செய்து கொண்டும் ஒரு தொந்தரவு கொடுத்து கொண்டே இருப்பார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மனிதருக்கு எவ்வளவோ உபதேசம் செய்தார்கள், சொல்லி பார்த்தாங்க. அந்த மனுஷன் கேட்கல, திருந்தலை. ஒரு காரணம் இருக்காது, மூசா நபிட்ட வந்து ஏதாவது ஒன்று பேசிட்டு திட்டிட்டு இப்படியே அவன் இருப்பான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறுதியாக ரப்பிடத்திலே முறையிட்டார்கள், யா அல்லாஹ் இப்படி என்னை கஷ்டப்படுத்துறான் அப்படின்னு சொல்லி. அல்லாஹ் சொன்னா, அவனை நான் அவனுடைய விஷயத்தில் உன்னிடத்தில் ஒப்படைத்து விடுகிறேன், நீ அவனை என்ன செய்யணும்னு நீ நினைக்கிறையோ அப்படி செஞ்சுக்கோன்னு சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடை வீதியில் இருக்கின்ற நேரம் அந்த மனுஷன் வந்தான். வந்தவன் வாய் சும்மா இல்லை, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏசினான், பேசினான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பூமிக்கு சொன்னாங்க, பூமியே அவனை பிடித்துக்கொள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
பூமி அவனை அப்படியே பிடித்து விழுங்க ஆரம்பித்தது. பூமிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போறான். ஒரு நேரத்தில் அவன் உணர்கிறான், இனி ஒரு பொழுதும் நம்மால் தப்பிக்க முடியாது, நம்முடைய கதை இதோடு முடிந்து விட்டது என்று உணர்கின்ற நேரத்திலே அவன் சொன்னான், அல்லாஹுடைய தூதரே மூசா நபியே, என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னான். மூசா நபி பூமிக்கு சொன்னாங்க, அவனை விடாத, நல்லா பிடி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவன் கதறிக்கொண்டே இருக்கிறான். மூசா நபி பூமிக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இறுதியாக பூமி அவனை விழுங்கி முடித்த போது அல்லாஹ் மூசா நபியிடத்தில் பேசினான், மூசாவே, ஏன் உங்களுடைய உள்ளம் இப்படி வறண்டு போய்விட்டது? மூசா நபியிட்ட அல்லாஹ் சொன்னா, மூசாவே, ஏன் உங்களுடைய உள்ளம் இப்படி வறண்டு போய்விட்டது? அவன் மட்டும் என்னிடத்தில் கேட்டிருந்தால் நான் அவனுக்கு உதவி செய்திருப்பேன் என்பதாக வல்ல ரஹ்மான் சொன்னான். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி இரக்கமுடைய ரப்போ ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். அந்த ரப்பிடத்தில் நாம் என்ன செய்யணும்? பாவ மன்னிப்பு தேடணும். எவ்வளவு வார்த்தைகள் நாம் பேசியிருப்போம், எவ்வளவு செயல்கள் நாம் செய்திருப்போம். நம்முடைய செயல்களும் நம் வெளியிட்ட வார்த்தைகளும் எத்தனை உள்ளங்களை காயப்படுத்தியிருக்கும், ரணப்படுத்தியிருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் நம்மை விசாரிக்கின்ற போது நாளை மறுமையில் குற்றவாளியாக நிற்கும் நிலை வராமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இந்த பூமியில் வாழும் காலத்திலேயே ரப்பிடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடணும். ரப்பிடத்தில் மன்னிப்பு கேட்பதனால நாம் குறைந்து விடுவது இல்லை. அவன் எஜமானன், நாம் அடிமை. அல்லாஹ் தானே மன்னிக்க முடியும். நம்முடைய அந்தஸ்துகள் உயர்வதற்கு நாம் செய்கின்ற மன்னிப்பு கூட காரணமாக இருக்கும். பாவத்திற்காக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடுகிறோம். பாவங்கள் அழிக்கப்பட்டு விட்டால், மன்னிக்கப்பட்டு விட்டால் நன்மைகள் மட்டுமே நம் பக்கம் மிஞ்சி நிற்கும். நாம் நாளை மறுமையில் உயர்வடைவதற்கு அந்த நன்மைகள் காரணமாக இருக்கும். அன்பானவர்களே, அதே நேரத்திலே ரப்பனுடைய விஷயமாக நாம் ஏதாவது குறைகள் செய்திருந்தால் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். பிற மனிதர்கள் தொடர்பாக ஏதாவது கெடுதி செய்திருந்தால், நஷ்டத்தை விளைவித்திருந்தால், பேசியிருந்தால், புறம் பேசியிருந்தால், கோல் சொல்லியிருந்தால் அவனிடத்தில் சென்று நாம் என்ன செய்யணும்? நான் இப்படி உன்னை பற்றி பேசிட்டேன், மன்னிச்சிரு. உனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திட்டேன், என்ன மன்னிச்சிரு.
நீ விரும்பாத காரியத்தை நான் செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அவனிடத்தில் மன்னிப்பு கேட்டுவிட்டு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்கணும். ஆக அன்பானவர்களே, இந்த ரமலானுடைய இரண்டாவது 10 நாட்கள் மகஃபிரத்தினுடைய நாட்கள் என்பதை கவனத்தில் கொண்டு அதிகமாக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடணும். நம்முடைய நிலை குறித்து நாம் என்ன செய்யணும்? யோசிக்கக்கூடிய நாட்கள் நம்முடைய வாழ்நாள். நம்ம அடுத்தவனை பற்றி நம்ம என்ன செய்யக்கூடாது? யோசிக்கக்கூடாது. அவன் தொழ வர மாட்டேங்கிறான், சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறான், அவன் குடிக்கிறான், அவன் சண்டை போடுறான், அவன் பொய் சொல்கிறான், இப்படி அடுத்தவனுடைய விஷயத்திலேயே நம்முடைய கவனம் இருந்தால் நம்முடைய தவறுகளை பிழைகளை நினைத்து வருந்தி அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவது எப்போது? கண்ணியத்திற்குரியவர்களே, சாலிஹான ஒரு மனிதர் இருக்கிறார். அவருக்கு பக்கத்து வீட்டுக்காரரு மது பிரியர், மிகா குடிகாரர், எப்பொழுது பார்த்தாலும் போதையிலேயே இருப்பார். ஒரு நாள் மரணம் அடைகிறார். மக்கள் அந்த சாலிகான மனிதனிடத்தில் வந்து சொல்றாங்க, நீங்க அவருக்காக வேண்டி தொழ வைங்க, ஜனாசா தொழுகை நடத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மனிதர் சொல்றாரு, அவர் எப்பொழுது பார்த்தாலும் குடிச்சுக்கிட்டு இருப்பார், போதையில தான் அவர் இருப்பார், அவருக்கு நான் தொலை வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சாலிகான அந்த நல்ல மனிதர் மறுத்து விடுகிறார். அன்றைய இரவு இவர் தூங்கும் நேரத்தில், சாலிகான மனிதர் தூங்கும் நேரத்தில் கனவொன்று காண்கிறார். அந்த கனவுல போதையோடு உலக வாழ்க்கை வாழ்ந்தாரே அந்த மனிதர் சொர்க்கத்தில் தொழுது கொண்டிருக்கிறார். திடுக்கிட்டு விழித்த இந்த மனிதருக்கு தூக்கம் வரல. இது எப்படி சாத்தியமானது? சதா போதையிலே இருக்கக்கூடிய மனிதன் சொர்க்கத்தில் தொழுகின்ற அந்த காட்சி இவருக்கு ஆச்சரியத்தை தந்தது. விடிந்த போது முதல் முதலாக அவருடைய வீட்டுக்கு போனார். அவருடைய மனைவி இடத்துல இது தொடர்பாக இந்த கனவு நான் இப்படி கண்டேன், அவர் ஏதாவது நல்ல காரியம் ஏதாவது செஞ்சாரா அப்படின்னு சொல்லி விசாரிச்சார். அந்த அம்மா சொன்னாங்க, வாரத்தில் ஒரு நாள் ஊரில் இருக்கக்கூடிய அனாதை பிள்ளைகளை ஒரு இடத்துல ஒன்று திரட்டி அந்த அனாதை பிள்ளைகளுக்கு உணவோ தின்பண்டங்களோ ஏதாவது ஒன்று வாங்கி கொடுப்பார். வாங்கி கொடுத்து விட்டு இந்த மனிதர் சொல்லுவார், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எனக்காக துவா செய்யுங்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எனக்காக துவா செய்யுங்கள், உங்களுடைய துவாவின் மூலமாக அல்லாஹ் தஆலா என்னுடைய பாவத்தை மன்னிப்பான் என்று நான் ஆதரவு வைக்கிறேன் என்பதாக அந்த மனிதர் அனாதை பிள்ளைகளிடத்தில் சொல்லி துவா செய்ய சொல்வார்.
அப்படிங்கிற செய்தியை அந்த அம்மா சொன்னாங்க. அன்பானவர்களே, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு நேரடியாக ரப்பிடத்தில் துவா செய்வது, பாவ மன்னிப்பு தேடுவது ஒரு பக்கம் என்றாலும் கூட, இன்னொரு பக்கம் பிற மனிதர்களிடத்தில் நீங்கள் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், நாம சொல்லணும். சின்ன பிள்ளை தானே அப்படின்னு சொல்லி உதாசீனப்படுத்தக்கூடாது. சின்ன பிள்ளைகளுடைய அந்த சலாம் இருக்கிறதே, அந்த சலாமும் கூட ஒரு துஆ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பிள்ளை நம்மிடத்தில் சொல்கின்ற அந்த வார்த்தை இருக்கிறதே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாகட்டும் என்கிற அந்த வார்த்தை இருக்கிறதே, கள்ளம் கபடமில்லாத அந்த பிஞ்சு உள்ளத்திலிருந்து வெளிப்படுகின்ற அந்த ஒரு வார்த்தை அல்லாஹு தஆலா கபூல் செய்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையின் வெற்றிக்கு அந்த ஒரு வார்த்தை காரணமாக அமைந்துவிடும். அல்ஹம்துலில்லாஹ். அந்த பிள்ளை சலாம் சொல்லலைன்னாலும் நாம என்ன செய்யணும், அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லி அதற்கு சொல்லி, வஅலைக்கும் சலாம் சொல்லு அப்படின்னு சொல்லி நாம சொல்லி கொடுக்கணும். ஏழைகளாக இருந்தாலும் அவர்களிடத்திலும் இரக்கத்தோடு நடந்துவிட்டு அவர்களுடைய தேவையை நிறைவேற்றி கொடுத்து விட்டு எனக்காக நீங்க துஆ செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். முசாஃபிர் வர்றாங்க, கிழிந்த ஆடைதான், பரட்டை தலைதான், ஒடுங்கிய முகம்தான். அவர்கள் நம்மிடத்தில் கரமேந்தி ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் நம்மளால் முடிஞ்ச உதவியை நாம் அவர்களுக்கு செய்துவிட்டு எனக்காக வேண்டி துஆ செய்யுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், அவங்ககிட்ட சொல்லணும். நாமெல்லாம் மேலோட்டமாக உடைகளையும் உடல்களையும் பார்க்கக்கூடிய கண்கள் தான் நமக்கு இருக்கிறது. உள்ளத்தை ஊடுருவி பார்க்கும் திறன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விற்கு உண்டு. அவனுக்கு தெரியும் யார் உயர்ந்தவர்கள் யார் தாழ்ந்தவர்கள் என்று. நாம் பொதுவாக என்ன செய்வோம், நம்முடைய பார்வைக்கு யார் தொழுகையாளியா யார் நல்ல மனிதராக இருக்கிறார் அவர்கிட்ட துஆ செய்யுங்கன்னு சொல்லுவோம். நம்முடைய பார்வையில் யார் தாழ்ந்தவராக நமக்கு தெரிகிறாரோ அவரிடத்துல சொல்ல மாட்டோம். அன்பானவர்களே, துஆ செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்றதுனால நமக்கு அதை கொண்டு லாபம் தானே தவிர எந்த வகையிலும் நஷ்டம் இல்லை. ஆக இந்த மது பிரியர் என்ன செய்தார், தன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அனாதைகளை ஒன்று திரட்டி அந்த பிள்ளைகளுக்கு உணவு கொடுத்து தின்பண்டங்கள் கொடுத்து, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள், என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு உங்களுடைய துஆ காரணமாக இருக்கும் என்று நான் ஆதரவு வைக்கிறேன் என்பதாக சொன்னார். கண்ணியத்திற்குரியவர்கள், அதனால நாம் நேரடியாக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். மற்றவர்களுக்கு உபகாரம் செய்வதன் மூலமாக நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்களிடத்தில் துஆ செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்ட நிலையிலே பாவ மன்னிப்பையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த வகையில் பார்த்தாலும் நம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு முழு முயற்சி மேற்கொள்ள வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அவனுடைய அருளால் நம்முடைய நம் சந்ததிகள், நம் முன்னோர்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்து நல்லோர்களுடைய பட்டியலில் இம்மையிலும் மறுமையிலும் மண்ணறையிலும் அல்லாஹு தாலா வாழ வழிவகை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.